Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். முதல்ல நாளை நாள் கிழமை, தேதி எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 18ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8வது மாதமான குரோதி ஆண்டுடைய கார்த்திகை மாதத்துடைய 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பு நாளுங்க. சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பு நாள் வந்து மற்ற மாதங்களில் வருவதை விட கார்த்திகை மாதத்தில் வருவது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே சிவபெருமானுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமையாக வாழ முடியும். ஸோ சோமவார விரதத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு கண்டிப்பாக நாளை நாள் போகணும். சிவ ஆலயத்துக்கு போய் சிவ ஆலயத்தில் சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக தலைவிதி மாறும். மற்ற மாதங்களில் கூட சோமவாரத்தை மிஸ் பண்ணலாம், ஆனால் கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தை மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் வந்து ஒவ்வொருவருமே கடைபிடிக்கணும். இருக்கிறதுலே ரொம்ப பெரிய விரதம், முக்கியமான விரதமாக இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சோமவார நாள் குறிப்பிடப்படுது. அதனால் இந்த சோமவார நாளில் விரதம் மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடாது. அனைவரும் விரதம் இருந்து கண்டிப்பாக பலனடையணும். ஸோ சோமவாரத்துடைய சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. வேறு எதுவும் நாளை நாள் பெருசாக விசேஷங்கள்லாம் கிடையாது. நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஆனால் இந்த மாதிரி வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்த அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும், நாளை நாள் தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிற தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க ஆஸ் யூஷுவல் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க நாளை ஒரு நாள் எதிலே உற்சாகத்தோடு செயல்படணும். எந்த ஒரு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதை ரொம்ப நினச்சி கவலைப்படக்கூடாது. கெட்டது நடக்கிறத தூக்கி போட்டு நல்லதை ஏற்றுக்கிட்டு நாளை நாள் உற்சாகத்தோடு செயல்படணும். அப்படி செயல்படும் போது நாளை நாள் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும். அப்புறம் உங்களுடைய சிந்தனைகளில் தெளிவுகள் நாளை நாள் வேண்டும். உங்கள் சிந்தனைகளில் தெளிவுகள் நாளை நாள் இருந்ததுனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் உங்களால் சாதிக்க முடியும். அதனால் சிந்தனைகளில் தெளிவுகள் நாளை நாள் ரொம்ப முக்கியம். அப்புறம் உடன் பிறந்தவர்கள் நாளை நாள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் கூட பிறந்தவங்க கிட்ட எந்த ஒரு உதவி வேணாலும் கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் வந்து நாளை நாள் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கார்த்திகை மாதம் சுபகாரியெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது அப்பெல்லாம் விட்டுறாதீங்க. சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் எது வேணாலும் உங்களுக்கு மனதில் தோன்றதை நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நாளை நாள் செயல்படும் போது அது உங்களுக்கு கைகூடும். அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே அதிகமான நெருக்கமானது உண்டாகும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நாளை நாள் மனவிட்டு பேசுங்க. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள நிறைய வெளியிடங்களுக்கு செல்லுங்க. இதெல்லாம் நாளை நாள் பண்ணுறது உங்கள் உறவை ரொம்ப வலுப்படுத்தும். அப்புறம் புதிய பொருட்களை வாங்கி மகிழ்றதா இருந்தால் தாராளமாக வாங்கி மகிழலாம். போட்டிகளில் கூட ஈடுபட்டிங்கன்னா உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் போது வாய்ப்பு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால் போட்டிகளில் ஈடுபடும் போது உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த மறக்காதீங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெருமை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அதாவது ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லலாங்க. நாளை இந்த சிறப்பான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெண்ம நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம் அண்ட் திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தெளிவுகள் பிறக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா எண்ணங்கள் கைகூடும். உத்திராடாத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா திறமைகள் வெளிப்படுத்தணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. சரி, மற்ற ராசிக்காரங்களுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசி. மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். வியாபார நிமித்தமான நவீன கருவிகளை கொள்முதல் செய்யணும். கொடுக்காமல் இருந்து வந்த இழுப்பறிகள் மறையும். எதில் சுறுசுறுப்போடு காணப்படுவீங்க. தந்தை வழியில ஒத்துழைப்புகள் உண்டாகும். திட்டமிட்ட பணிகள் கைக்கூடி வரும்.
சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. நாளை நாள் கனிவான பேச்சுக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீராகும். கொடுக்கல் வாங்கல்ல லாபம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். புதிய வகை உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தாருடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். மற்றவர்களோடு ஒப்பிடுவதை தவிர்க்கணும். கலைத்துறைகளில் கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மனதில் புதுவிதமான எண்ணம் மலரும். நெருக்கமானவர்களோட விட்டு கொடுத்து செல்லணும். கால்நடை விஷயங்களில் தெளிவு ஏற்படும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. நினைத்த பணிகள் முடிவதில் தாமதம் உண்டாகும். சமூக பணிகளை உழைப்பு அதிகரிக்கும். ஆடம்பரமான செலவுகளை தவிர்க்கணும். கடன் சார்ந்த விஷயங்களை பொறுமை வேண்டும். மனதளவில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். இரவு சார்ந்த பணிகளை கவனத்தோடு இருக்கணும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். கவலைகள் எல்லாமே உங்களுக்கு விலகுங்க. அடுத்ததா சிம்மராசி. வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். சிந்தனையுடைய போக்குல மாற்றம் உண்டாகும். கலை சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சமூக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். வரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. எதிர்கால தொடர்பான சில முடிவுகள் எடுக்கணும். நண்பர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். வீடு பராமரிப்பு சார்ந்த எண்ணம் மேம்படும். தொழில் நிமித்தமான அலைச்சல்கள் அனுபவம் மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான பயணம் கைகூடும். அரசு தொடர்பான காரியங்களை சாதகமான சூழ்நிலை ஏற்படும். இன்னல்கள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் குறையும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் பொறுப்புகள் மேம்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஆலய வழிபாடுகள் மூலம் மனத்தெளிவு உண்டாகும். தடையாக இருந்தவர்களை வெற்றி கொள்வீங்க. உறுதி வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட்டு விருச்சக ராசி. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். மனதில் இனம் புரியாத தேடல்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். சிந்தனை போக்குல கவனம் வேண்டும். தொழில் நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வழக்கு விஷயங்களை தாமதம் ஏற்படும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கவனம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. கடினமான வேலைகளை எளிதாக முடிக்க முடியும். சகோதரர்கள் வகையில் ஆதரவு ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழலாம். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். வெளிநாட்டு தொடர்பான வாய்ப்புகள் சாதகமாகும். படிகளில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். செலவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. வித்தியாசமான முயற்சிகளில் ஆர்வம் உண்டாகும். தேவைகளை நிறைவேற்றி வைக்கணும். நண்பர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லணும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். தள்ளிப்போன சுபகாரியம் கைகூடி வரும். உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வழக்கு சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். ஆசைகள் பிறக்கக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட்டு மீனராசி. தனசார்ந்த நெருக்கடி குறையும். புத்திரர்கள் பற்றிய சிந்தனை மனதில் மேம்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். எளிமையான பணிகள் கூட தாமதமாக முடியும். கடன் பிரச்சனைகளுக்கு தெளிவு உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். உடல் ஆரோக்கியம் பற்றிய ஆலோசனை கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த திங்கட்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதற்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நாளை நாள் நடந்து பலனடைட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடைட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.